ஹதீஸ் 160. அபு அப்துல்லாஹ் என்ற நுஹ்மான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களின் தொழுகை அணிவகுப்பை சமப்படுத்துங்கள், இல்லையெனில் உங்கள் முகங்களுக்கிடையே அல்லாஹ் வேறுபாட்டை உண்டாக்கி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டேன். புகாரி 717, முஸ்லிம் 436. முஸ்லிமின் மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் வரிசைகளை அம்பை சரி செய்வது போல சமப்படுத்துவார்கள். இது பற்றி நாங்கள் அறிந்து கொண்டோம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதும் வரை இது தொடரும். பின்பு ஒரு முறை வீட்டிலிருந்து வெளியேறி வந்த அவர்கள் தொழுகைக்கு நின்று தக்பீர் கூற ஆயத்தமானார்கள். அப்பொழுது ஒருவர் தன் நெஞ்சை தூக்கியவராக நிற்பதை பார்த்தார்கள். உடனே, அல்லாஹுவின் அடியார்களே, உங்களின் வரிசைகளை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள், இல்லையெனில் அல்லாஹ் உங்கள் முகங்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்தி விடுவான் என்று கூறினார்கள்.